aanmeega tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. அதிசார குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று படி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் குரு இடைக்கால மற்றும் வக்ர நிலையை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேங்க. இந்த ஆண்டு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியின் வீட்டை எப்படி பார்க்கும், எந்த மாதிரி இருக்கும், என்ன நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தொடக்கத்தில் குரு சனியின் ராசியின் வீட்டில் உட்கார்ந்துருப்பாருங்க. அதாவது ஏப்ரல் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு, எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஆறு ஒன்றுக்கு நகர்றாருங்க. அதாவது மகரத்திலிருந்து கும்பத்தில் நுழையிறாரு. செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி புதன்கிழமை வரைக்கும் இந்த நிலையில இருப்பாரு. மறுபடியும் வக்ர நிலைக்கு தொடங்குவாருங்க. அதாவது மீண்டும் நாலு இருபத்தி ரெண்டு மணிக்கு மகரத்துக்குள்ள நுழைவாரு. அதுக்கப்புறம் நவம்பர் இருபதாம் தேதி அதே மாதிரி சனிக்கிழமை காலை பதினொன்றுக்கு, பதினொன்றைனா பதினொன்று இருபத்தி மூணுக்கே மகரத்திலிருந்து மறுபடியும் கும்பராசிக்குள்ள நுழைவாருங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில குரு உங்களுக்கு எப்படி மாற்றம் கொடுக்கும், இந்த ஆண்டு முழுசா எப்படி இருக்கும் உங்க ராசிக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும், என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம aanmeega tamil சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். கும்ப ராசிக்காரங்களுக்கான அதிசார குரு பெயர்ச்சியை பார்க்கலாங்க. குரு உங்களோட ராசியில பதினோராவது மற்றும் இரண்டாவது வீட்டின் அதிபதிங்க. அதாவது ஏப்ரல் ஆறாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்க சொந்த ராசியில வீட்டில் பெயர்ச்சி ஆகிறாருங்க. உங்க ராசியில லக்ன வீட்டில் இந்த ஒரு பெயர்ச்சி ஆகும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்திலிருந்து அமைதி கிடைக்கும்னே சொல்லலாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில எந்த ஒரு முடிவையும் நீங்க கண்டிப்பா திறமையா எடுத்துக்குவீங்க. உங்களோட திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அதே நேரத்துல காதல் வாழ்க்கையும் அதிர்ஷ்டமா இருக்குன்னே சொல்லலாம். இந்த நேரம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் குரு வக்ர நிலையை இருக்காருங்க. அந்த டைமிங்ஸில் பார்த்தீங்கன்னா பத்தாவது வீட்டில் உட்காந்துருப்பாரு. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. செலவுகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. கும்ப ராசிக்காரங்கள், கும்ப லக்னக்காரங்கள் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணுங்க. இல்லாட்டி கடுமையான பிரச்சனைகள் வந்து நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தக்க மருத்துவரோட ஆலோசனை கண்டிப்பாக எந்த ப்ராப்ளம் வந்தாலும் உடல் ரீதியில் நீங்கள் போய் பார்த்துக்கிறது ரொம்ப கவனம்ங்க. அதே மாதிரி வருமானத்தில் கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்படும், முன்பின் தான் இருக்கும். பண இழப்பு, எ எதிர்பாராத சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும் பண இழப்பில் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் மறுபடியும் நவம்பர் இருபதாம் தேதி மறுபடியும் குரு மீண்டும் வந்து செயலில் இறங்குவார். அதாவது முதல்ல நான் சொன்ன இதுக்கே வருவார் திரும்பி. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள்லாம் தீந்துரும். நீங்கள் ஒரு நல்ல முடிவுகள், எந்த முடிவு எடுத்தாலும் கண்டிப்பாக நல்ல முடிவுகள் எடுப்பீங்க. அதில் வெற்றியும் நீங்கள் பார்ப்பீங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி சில ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கி தவிப்பாங்க சில பல திட்டங்களில் போட்டு. அது கண்டிப்பாக மறுபரிசீலனையே செய்வதற்கு நீங்கள் நீங்களே பார்க்கலாம் அதைய. அதே மாதிரி காதலில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி இருக்குங்க. வாழ்க்கையிலையும் வந்து அன்பும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கண்டிப்பாக திரும்பிடும். சமுதாயத்தில் மரியாதையும் அதிகரிக்கும். பொருளாதாரம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வலுவாக இருக்குன்னே சொல்லலாங்க. நீங்கள் வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா மாணவங்களுக்கு, முடியாத மாணவங்களுக்கு தேவைப்படும் பொருள், அவங்களுக்கு கல்வி பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக திருப்பங்கள் ஏற்படும், நல்லா இருக்கும்.